ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மாத் ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வதர்மே நிதனம் ஸ்ரேயः பரதர்மோ பயாவஹ. இன்னைக்கு கேள்வி என்னென்னா, எந்தெந்த பாத்திரங்களில் நைவேத்தியத்தை வைக்க வேண்டும்? இதை பற்றி பாத்மத்தில் சொல்லியிருக்கு. நைவேத்திய பாத்திரம் வக்ஷ்யாமி கேசவாய மகாத்மனே ஹைரண்யம் ராஜதம் காம்ஸ்யம் தாமிரம் மிருண்மயமேவ வா பாலாசம் பத்மபத்ரம் வா பாத்திரம் விஷ்ணோரதிப்பிரியம் இது பாத்மே ஸ்மிருதிமுக்தாஃபலே. மகாத்மாவான கேசவனின் நைவேத்திய பாத்திரத்தை சொல்கிறேன். பொன், வெள்ளி, வெண்கலம், தாமிரம், மண் இவைகளில் ஒன்றினால் செய்யப்பட்ட பாத்திரமும் புரசு, தாமரை இவைகளின் இலையும் விஷ்ணுவுக்கு பிரியமான போஜன பாத்திரமாகும். என்ன சொல்கிறார் இங்கே? முதல்ல கேள்வி என்ன வரும் அப்படின்னா, இந்த புரசு தாமரை இலையில அப்படின்னு பூர்வத்தில் இப்போ கூட அதெல்லாம் விற்கிறது. என்னென்னா, இந்த புரச இலை இருக்கு இல்லையா, அது பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த இலையினாலேயே வந்து நிறையா இலையை வந்து தச்சு புரச இலையினால் தட்டு இருக்கும். அது வந்து ஒரு போஜன பாத்திரம் மாதிரி நல்ல பெரிய தட்டாகவே பண்ணியிருப்பா. அதே மாதிரி இந்த தாமரை இலையிலையும் தனியாகவும் சரி அதையும் வந்து தட்டாகவும் பண்ணியிருப்பா. அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து ஒரே ஒரு புரச இலையில் எவ்வளவு சுவாமிக்கு சாதம் வைக்க முடியும், அப்போ அதை குறித்து எவ்வளவு அளவுன்னு முடிவு பண்ணிக்கலாமான்லாம் அபத்தமாயிடும். அதனால் இங்கே வந்து அந்த தாமரை இலை புரச இலைன்னு சொன்னது வந்து அதை அதனால் தைக்கப்பட்ட தட்டை பற்றினது. என்ன பாத்திரம், என்னென்ன உலோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, பொன், வெள்ளி, வெண்கலம், தாமிரம், மண், இந்த அஞ்சு பாத்திரம் தான் வந்து வைக்க வேண்டியது. ஏன்னா இந்த NAIVEDHYAM வந்து இல்லை, இதை பொதுவாக என்னென்னா போஜனம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு போஜன பாத்திரமும் முக்கியம். நம்ம வந்து போஜனத்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், ஆனால் போஜன பாத்திரத்தில் அவ்வளவு கவனம் செலுத்துறது இல்லை. இப்போ சுவாமிக்கு கூட அதே கதை தான். என்னென்னா போஜனத்தை இப்போ அந்த NAIVEDHYAM பண்ணணும்னு நல்லா சுவாமிக்கு வந்து சக்கரை பொங்கல் பண்ணணும், வெண்பொங்கல் பண்ணணும், அவருக்கு பிடிச்சதா பண்ணணும்னு தோன்றுறது. ஆனால் வந்து இந்த பாத்திரத்து மேலே அவ்வளவு கவனம் இல்லை. காரணம் என்னென்னா, இப்போ நம்ம சொல்கிறோம் எவ்வளோ பேர் எவ்வளோ தூரம் அது போயிருக்குமோ, அதனால் என்னென்ன பாத்திரத்தில் வச்சுக்கணுங்கிறதுல கவனம் செலுத்தி அந்த பாத்திரங்களை உபயோகப்படுத்தணும். என்ன? பொன், வெள்ளி, வெண்கலம், தாமிரம், மண், அதுக்கப்புறம் பொரசு, அதுக்கப்புறம் தாமரை இலை. இதிலெல்லாம் இதிலெல்லாம் இருக்கிற பாத்திரத்தில் நைவேத்தியத்தை வைக்கலாம். இப்போ இதில் கவனமாக என்ன செய்யணுன்னா, இதில் வந்து எவர் சில்வருங்கிற வஸ்து இல்லை. எவர் சில்வருங்கிற வஸ்து ஹிஸ்ட்ரியிலேயே இல்லை. அப்படி ஒரு வஸ்து கிடையவே கிடையாது. ரொம்ப ஞாபகமாக வச்சுக்க வேண்டியது. இந்த எவர் சில்வரும் பிளாஸ்டிக்கும் வந்து எல்லா கர்மாவையும் கெடுத்துது. கர்மாவும் இல்லை, மனுஷனையும் கெடுத்துது.
காரணம் என்னென்னா தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமா, சாப்பிட்றத பற்றி கவலை இல்லை, எடுத்தோன்னே தேய்க்கிறத பற்றி கவலைக்கு போயாச்சு. இதனால் இந்த ரெண்டு வஸ்துவும் வந்து எல்லா விஷயத்துக்குள்ளேயும் பூந்து அதை வந்து அனுபவிக்கவே விடாமல் பண்ணுறது. எந்த வைதிக கர்மாவாக இருந்தாலும் சரி, இந்த எவர் சில்வருங்கிறத கிட்டையே கொண்டு வரக்கூடாது. அதே அதுவும் பித்ரு காரியத்தில் கொண்டே வரக்கூடாது. தேவ காரியத்திலையும் அருகம் இல்லை. அது இந்த அஞ்சு பெரும்பாலும் பொண்ணு, வெள்ளி, வெண்கலம், தாம்பரம் இந்த நாலு வஸ்து தான் வந்து எல்லா இடத்துலையுமே உபயோகமாக சொல்லியிருக்கு. இந்த எவர் சில்வருங்கிற விஷயம் வந்து உள்ளே பூந்து எல்லாத்துக்கும் பிரதிநிதி. இது எல்லாத்துக்கும் வந்து பிரதிநிதின்னா ஹிரண்யமாக கொடுக்கலான்னு இருக்குது. அது இல்லைன்னா கையில் இருக்கிற எத்கிஞ்சத்து தட்சிணையை கொடுக்கலான்னு இருக்குது. அந்த கதை மாதிரி ஆகிடுது. எல்லாத்துக்கும் பிரதிநிதி, ஹிரண்யத்துக்கு பிரதிநிதி, இந்த பாத்திரத்துக்கு பிரதிநிதி, அந்த பாத்திரத்துக்கு பிரதிநிதின்னு எல்லாத்துக்கும் வந்துடுது. இன்னும் ஸ்ராத்தத்துக்குள்ளே அக்னி காரியத்துக்குள்ளே வரல, அவ்வளோதான். மற்றபடி எல்லாத்துக்கும் வந்து இந்த எவர் சில்வர் பாத்திரம் வந்துட்டு அது வந்து எதுக்குமே பிரயோஜனம் கிடையாது. சொல்ல போனால் இந்த போஜனம் பண்ணுறதுக்கெல்லாம் உடம்பு வந்து ரொம்ப ஒவ்வொரு பாத்திரத்தில் சாப்பிட்டா ஒவ்வொரு உடம்புக்கு தெம்பு வரும்னு சொல்லியிருக்கு. அப்படி சொன்ன இடத்துல இரும்பு சொல்லியிருக்கு. ஆனால் இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நல்லா இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் போட்டு வச்சாலும் துரு பிடிக்காது. காரணம் என்னென்னா அறிவாளிகள் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துட்டாங்க. அதனால எப்போதுமே ஒரு நெகட்டிவ் இருந்தால் தான் அதுலேருந்தே பாசிட்டிவ் இருக்கும். இந்த துரு தான் சத்தே, அதுவும் இல்லை அதில். அப்போ சத்தும் கிடையாது, சாஸ்திரமும் கிடையாது, அப்போ அது பிரயோஜனமே கிடையாது. அதனால் இந்த அஞ்சு வஸ்துவை ஞாபகம் வச்சுட்டு திரும்பவும் திரும்பவும் உபயோகப்படுத்த முயற்சி பண்ணுங்கோ. இந்த எவர் சில்வருங்கிற கதையே கூடாது. அதே மாதிரி தான் இந்த பிளாஸ்டிக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பிளாஸ்டிக் டப்பா, விபூதியை வச்சுக்கிறதுக்கு மண் பாத்திரம் சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் பில்வத்தோட அந்த பில்வ பழத்துக்குள்ளே ஓட்டை போட்டு வச்சுக்கோன்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு வஸ்துவையும் எதில் வச்சுருக்கணும்னு இருக்குது. எல்லாத்துக்கும் பிரதிநிதி பிளாஸ்டிக் டப்பா, ஏன்னா நனையாது. இது தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. வாழணும்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு எவ்வளோ சௌரியம் பண்ணணும்னு இருக்கு இல்லையா. அதனால இந்த சாஸ்திரியமாக இந்த எவர் சில்வருங்கிறது ஏற்புடையதே கிடையாது. அது எங்கேயுமே உபயோகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அஞ்சு நைவேத்திய பாத்திரத்தை சொல்கிற பேர் வழியில் இவ்வளவுன்னா காரணம் என்னென்னா இனிமேலும் இது சம்மந்தமாக வரும். இந்த இடத்துல பாத்திரங்கிறதே கேள்வியாக இருக்கிறதுனால எதில் பண்ணணும்னு வரும்போது எதில் பண்ணக்கூடாதுங்கிறதுலையும் நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதனால இந்த எவர் சில்வருங்கிறது கிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரி, இப்போ எதுக்கு வரலாங்கிறத கடைசியாக ஞாபகப்படுத்திப்போம். என்னது? பொன், வெள்ளி, வெண்கலம், தாமிரம், மண் பாத்திரம், இந்த அஞ்சுலேயும் நைவேத்தியத்தோடதை வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரச இலையினாலையும் தாமரை இலையினாலும் தைக்கப்பட்ட இலையில இந்த நைவேத்திய வஸ்துவை வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து வாழை சொல்லப்படல, அது என்னங்கிறத நம்ம இனிமேல் இந்த நைவேத்திய பிரகரணத்திலே வர காலத்தில் பார்க்கலாம். நமஸ்காரம்.